அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க கட்சி மாறி ரொம்ப நாளாச்சு. இங்க அங்க நீங்களும் ஒரு 20 பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, ஒரு 20-30 கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க. நம்ம கட்சிக்காரெல்லாம் கேட்போம், என்னென்ன இப்படி திட்டிட்டே இருக்காங்க நம்மள, நம்ம பதில் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு.
மக்களை வணக்கம். நான் உங்கள் kodanki. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு ஒரு பழமொழி இருக்கு. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நடிகர் விஜய்க்கும் அவர் இப்போ ஒரு உருவாக்கி வச்சிருக்கிற அந்த தவெக என்கிற இந்த தற்குறி வெற்றி கழகத்துக்கும் பொருந்தும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நேரடியாகவே நம்ம வந்து உடைச்சி தான் நிறைய விஷயங்கள் பேசி பழக்கம். தொடர்ச்சியாக இவர்கள் மக்களை தவறான பாதையில திருப்பிட்டு இருக்காங்க, இளைஞர்களை தப்பா வழி நடத்துறாங்க. இது வந்து நெறிப்படுத்தாத கூட்டம், இது ஒரு தற்குறி கூட்டம், இது எந்த விதத்திலும் அறிவில்லாத கூட்டம், இது முழுக்க முழுக்க விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படின்னு நம்ம வந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி அவர்களுக்கு ஏற்ற மாதிரியே அவர்களுக்கு ஒரு சின்னத்தையும் வந்து தேர்தல் கமிஷன் ஒதுக்கி இருக்கு. அந்த சின்னத்தால் பொதுமக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு தொடர்ச்சியா பல வீடியோக்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம பேசுற பேச்சு அது சம்பந்தமாக இல்லை, அதை விட்டுருங்க. அந்த கட்சியில ஆகச்சிறந்த அறிவாளியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற ஒரு கேடுகட்ட பிறவி, அமாவாசை, 420, நம்பிக்கை துரோகி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றவன், மோசடி பேர்வழி, சுரண்டல்லாட்டில உண்டு கொழுத்த ஒரு உண்ணத்துக்கும் உதவாக்கரை, அது யாருன்னா ஆதவ் அர்ஜுனா என்கிற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருடைய பழக்கம் யாருக்கிட்டலாம் இருக்கோ அவங்கெல்லாம் நாசமா போயிட்டு இருக்காங்கன்றது ஒரு ஒரு கட்சியிலும் இருந்து இன்றைக்கு வந்து இங்க விஜய் கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன விஜய்க்கும் அடிப்படையில அவர் வந்து இன்னமும் நடிகராகவே இருக்கார். அவர் அரசியல்வாதியாக மாறவே இல்லை. அரசியலுக்கு பிடிச்ச வியாதி, அதை தான் நம்ம தொடர்ந்து சொல்றோம். ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேவல பிறவிகளை தவறாக பேசுகிற விஷயத்தை ரசிக்கிறார்னா அவரும் தவறான நபராக தான் இருப்பார். நிறைய பொய் சொல்லியிருக்கார் ஆதவ், எத்தனையோ பொய்களை சொல்லி அள்ளி அடுக்கிக்கிட்டே இருப்பாரு. வீடியோ இருக்கும் போதே அந்த பொய்யை வந்து நான் பேசுனது வந்து பொய், அதை திரிச்சிட்டாங்க, அவங்க திரிச்சிட்டாங்க, இவங்க மாத்திட்டாங்கன்னு பேசி பல முறை செருப்படி வாங்கியிருக்கு ஆதவ். ஆனால் இந்த முறை கொஞ்சம் அடி பலமா விழுந்திருக்குது. எப்படின்னா, கடந்த செயல் வீரர் கூட்டத்தில் ஒரு வீடியோ ஒன்று பேசினார். நான் வந்து இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை போட்டிருப்பேன், அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் அவர் என்ன சொன்னார்னு திருப்பியும் கூட நான் தேவைப்பட்டால் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா முன்னாடி அந்த வீடியோவை, அதுதான் இந்த வீடியோ தொடக்கத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ உங்களுக்கு போட்டுட்டு தான் ஆரம்பிக்கிறேன் நான். அதில் அவர் சொல்ற வார்த்தை நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. அவர் வந்து எல்லாரையும் போற போக்கில் சண்டை கூப்பிடுவார்ல. திமுகவை வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை சண்டை கூப்பிடுவாரு, செந்தில் பாலாஜி சண்டை கூப்பிடுவாரு, இன்னும் பல பேரை சண்டைக்கு வந்து ஒருமையில பேசுவாரு. ஏதோ இவர் அரசியலே இவர் தான் கத்து தேர்ந்து மிகப்பெரிய ஞானி மாதிரி பேசுவாரு. இவர்கிட்ட அரசியல் கத்துக்கிறதுக்கு வந்திருக்கிற விஜய் மாதிரி அவர் பேசுற பேச்சை கேட்டுக்கிட்டு வாய்க்குள்ள இப்படி எதையோ வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கள்ள மௌனம், கள்ள சிரிப்பு, திருட்டு சிரிப்பு, மோசடி சிரிப்பை சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு விஜய். அது ஒரு ஒரு கூட்டத்திலையும் அது நடக்கும். நல்ல தலைவனா இருக்கிறவன் நாம என்ன பண்ண போறோம் அதை பேசியா, அடுத்தவங்களை தப்பா பேசாத, அதனால நம்ம கிடைக்கிற 10 ஓட்டுல 4 ஓட்டு வேணா வீணா போயிடும், வராது, அப்படிலாம் தொடர்ச்சியாக நீ பேசிக்கிட்டே தெரியாதன்னு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அடிப்படையில விஜயே தப்பான நபர், இவனுக்கே ஒன்றும் தெரியாது, இவன் அவனை எப்படி திருத்த போறான்? அதனால இந்த ரெண்டும் சரியான இடத்துல தான் சேர்ந்துருக்குது. ஒரு 420 இன்னொரு இடத்துல தான் போய் சேரும். இது லாட்ரி டிக்கெட்டை விற்று கொள்ளடிச்சுது மக்கள்கிட்ட சுரண்டல் லாட்டரியில. இவர் பிளாக்ல டிக்கெட் விற்று ஒன்றா சேர்ந்துருக்கு. அந்த ரெண்டு டிக்கெட் பார்ட்டி தானே ஒன்றா சேரும். இது மக்களோட போய் மக்களுக்கு வேலை செய்யறதுக்கு வர்றதில்லை. எப்படி கொள்ளடிக்கலாம்? இப்போ ஆதவ் ஏன் இவ்வளவு வேகமாக ஆட்சியை மாற்றுவோம், ஆணித்தரமா நாங்கள் புடுங்குவோம்னு ஏன் சொல்றாருன்னா, மீண்டும் சுரண்டல் லாட்டரியை கொண்டு வரலாமா, அதன் மூலமா மக்கள்கிட்ட வந்து கொள்ளடிக்க முடியுமா, கனிம வளங்கள்ல கொள்ளடிக்க முடியுமா, ஆத்து மணலை விற்க முடியுமா, இது எல்லாமே அவங்களுடைய அஜெண்டால இருக்கிற விஷயம். படிப்படியா பல ஊடகங்கள்லாம் பேசும்போதே உளறி இருக்காரு ஆதவ், பல நேரங்கள்ல உளறி இருக்காரு. நம்மளும் நம்முடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்கறவங்களுக்கு தான் தெரியும், ஆதவனுடைய எந்த பேச்சு பேசினாலும் அதை நம்ம பொழந்துட்டு தான் இருக்கும். அந்த பேச்சுல விசிக தலைவர், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் குறித்து ஒரு அவதூறு கருத்தை ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது என்னன்னா, விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களை நீங்க என்ன வேணா திட்டிக்குங்க, ஆனா நீங்களும் உங்க கூட இருக்கிற 20 பேர் மட்டும்தான் உங்களோட இருக்காங்க, மீதி எல்லாருமே எப்போ வந்து இங்க வந்துட்டாங்க, இங்க வந்துட்டாங்கன்னா தாவேக்காக்கு மாறிட்டாங்களாம். விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாம் தவெக அணி மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உங்களோட இப்ப இருக்கிறது 20 பேர் மட்டும்தான், நீங்க என்ன என்ன வேணா திட்டுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அந்த பேச்சை திரும்பி கூட நீங்க கேட்டுங்க. ஆனால் இந்த பேச்சின் சாராம்சம் வெளியில தெரிஞ்ச உடனே இப்படி அடி அப்படி அடி இல்லைங்க, நாயடி பேய் அடிலாம் இல்லை, பார்க்குற இடத்துலலாம் புழக்கிறாங்க, வார்த்தை போர்ல அடிச்சு வெளுக்கிறாங்க. சோசியல் மீடியா திறந்தாலே ஆதவ் ஒரு 420 ஃப்ராடு பையா, அயோக்கிய பையா, திருட்டு பையா, நம்பிக்கை துரோகி, நன்றி கெட்டவன் அப்படின்னு சொல்லி வாயை அடக்கி பேசு, இல்லைன்னா நாங்க அடக்குவோம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையான எதிர்வினை வந்து சோசியல் மீடியால வந்த உடனே பல பேர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு பயங்கரமா மிரட்ட ஆரம்பிச்ச உடனே மிரட்டல் தான் நிறைய போயிருக்கும். ஏன்னா தெரிஞ்ச சில நண்பர்கள்ட்ட பேசினேன், ஆமாங்க அவனை போனை போட்டு கழுவி தள்ளி காரி துப்பிட்டோம், அவன் போனவே பல மணி நேரம் ஆஃப் பண்ணி வச்சிட்டான், போன் ஆஃப் பண்ணி வச்சிட்டாரான் ஆதவ். என்ன காரணம்னு தெரியாது. இந்த அசிங்கமா திட்டாங்கல்ல. ஏன்னா இவன் அந்த வேலையை செய்வான். இந்த ஆதவ் கிட்ட இருக்கிற அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸும் ஆதவ் ஒரு வார் ரூம் ஒன்று நடத்துறான். இந்த தற்குறி கும்பலுக்கு அடுத்தவர்களை ஆபாசமாக அர்ச்சனை செய்வதுன்னு தான் பழக்கம். அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் எல்லாரையும் வச்சு செய்வான். அது இப்ப அவனுக்கு திரும்பி இருக்கு, பூமரங் மாதிரி. இவன் என்ன விதைத்தானோ அது அவனுக்கு எதிர்வினை ஆற்றியிருக்கான். திருமாவளவனை தேவையில்லாம தொட்டுட்டான், அதோட பலனை அனுபவிச்சுட்டு இருக்கான். அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. எங்கேயா சிக்கிறானா சிதைச்சிருவாங்க. இது ரொம்ப அடி பலம் விழுந்த உடனே நம்ம தான் மானம் சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. மாமனார் வீட்டுல சோத்துல தான் நம்ம உடம்பு வளர்த்துருக்கோம் நம்ம. அதனால நமக்கு என்ன இருக்குது? மானமாவது மரியாதையாவது மண்ணாங்கட்டியாவது. சட்டாருன்னு காலில் விழுந்துட்டான் திருமாவளவன் காலில். விசிகா தோழர்களே தோழர்களே, நான் வந்து யார் தெரியுமா? நான் வந்து எப்பவுமே உங்க காலில் விழுந்து கிடக்கிறவன் தான். என்ன நீங்க புரிஞ்சுக்கிறது இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வந்து எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பெரிய நீண்ட விளக்கம், நீண்ட விளக்கம்னு கிடையாது, நீண்ட விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கான். அந்த விளக்கத்துல இந்த அமாவாசை என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? அதை நான் அவன் சொன்னதை அது என்ன சொல்லியிருக்கான் அதை கரெக்டா அப்படியே படிச்சாதான் உங்களுக்கு புரியும். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, எனதருமை விசிகா தோழமைகளுக்கு, இவர் விசிகா தோழமையா இவருக்கு பூரா பொய்யும் புரட்டும் பேசிக்கிட்டு தெரியுது. இந்த வந்து தவெக செயல் கூட்டத்துல நான் பேசிய பேச்சின் சில வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குதான். அதன் காரணமாக என் மீது எப்போதும் பேரன்பும் அக்கறையும் கொண்ட விசிகா நிர்வாகிகள் பலர் தங்களது வருத்தத்தை என்னிடம் பதிவு செய்து வருகிறார்கள். எவ்வளவு நாசுக்கா சொல்றான் பாருங்க. நான் செருப்படி வாங்கிட்டு இருக்கேன், என் போனை போட்டு என்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க, காரி காரி துப்புறாங்க. அவன் வருத்தத்தை பதிவு பண்றான். பெரிய வெண்ணெய் இவரு, வெண்ணெய் வெட்டி கீச்சிட்டாரு, இதுக்கு வருத்தத்தை பதிவு பண்றான். நீ பேசுனது அயோக்கியத்தனம், மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம். திருமாவளவனோடு இருக்கிறது 20 பேர் தான் பேசுறியே, உனக்கெல்லாம் வந்து நீ யாரா, நீ உன்னை எப்படா தெரியும், அடையாளம் உனக்கு எப்படி தெரியும், நீ யார், நீ முதல்ல எங்க சுத்திட்டு இருந்த, நீ எந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்த தெரியுமா உனக்கு? உனக்கு அடையாளம் கொடுத்தது திருமாவளவன். அவர் உன்னை வந்து கட்சியில சேர்த்து அவர் பண்ண பெரிய தப்பே அதான். உனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம், ஒரு பெரிய பதவியும் கொடுத்து அவர் பக்கத்துல உன்னை உட்கார வச்சிருப்பாரு. அதுக்கு காட்டின நன்றி கடன் தான் இந்த கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனா இதுக்கு வந்து உனக்கு என்னைக்கு இருந்தாலும் எதிர்வினை உண்டு. நீ என்ன வந்து வருத்தப்பட்டு பதிவு போட்டாலும், நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னாலும் உனக்கு செருப்படி நிச்சயமாவனே. நீ வந்து இதுல இருந்து தப்பவே முடியாது. உனக்கு கன்ஃபார்ம் செருப்படி. அது எங்க எப்படி யார்கிட்ட வாங்க போறேன்னு தான் தெரியாது, ஆனா செருப்படி உண்டு. ஓகேவா? இதுல வந்து அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, எங்க எதோட கோத்துடுறான் தெரியுமா? ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. பட்டியல் இனத்த மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க மாட்டேங்குது. திமுகவை சேர்ந்த திமுகவுடைய அடிவர்டிகளாக உங்களோட இருக்கிற 20 பேர் மாறிட்டாங்க. அவங்க தான் ஒட்டுமொத்தமா எல்லாரும் வந்து எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். உங்களோட இருக்கிறது வெறும் 20 பேர் மட்டும் இல்லை, அப்படி சொல்லலை நான். எப்படி சொல்றான் பார், அப்படி கிடையாதான். அவன் என்ன சொல்றான்னா, அதை நான் படிச்சிடுறேன், அப்பதான் அது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா அவனுடைய வார்த்தை சரியா உங்களுக்கு வந்து போய் கிடைக்கும். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் அவர்களின் கரங்களில் கிடைக்கும் வரை என் குரல் வலையிலிருந்து ஒலித்துக் கொண்டே இருக்குமா. இவர் பெரிய ஆணி புடுங்கிறவரு, இவர் குரல் வலையிலிருந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்குமா. இந்தி திளிப்பு, திளிப்பு, இந்தி திணிப்பு இல்ல திளிப்பு. முதல்ல ஒழுங்கா தமிழ் கத்துக்கப்பா, தமிழ் கத்துட்டு அடுத்த விஷயத்தை பேசப்பாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் ஒருபோதும் கிடைத்து விடக்கூடாது என்று நினைக்கும் திமுக தலைமை கடுமையாக ஒடுக்க பார்க்கிறது. அந்த வகையிலே என் பேச்சும் இன்று அவர்களால் திரித்து விடப்பட்டிருக்கிறதா. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கல்ல, இந்த பன்னாடா பேசுன பேச்சுல எங்கேயாவது திமுக வந்து திரிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? ஏன் திமுக உள்ள கொண்டு வரான் தெரியுமா? திமுகவை திட்டினாதான் இவன் வந்து சோறு, இவன் தின்ற சோறு வந்து உள்ள இறங்கும். இவன் சோத்தை தின்றானா அவர் என்ன தின்றான்னு தெரியலங்க. இப்படி மானங்கட்ட பொழப்பு எதுக்குடா தம்பி உனக்கு? நீ தான் கோடி கோடியா மாமனார் சொத்துல உட்கார்ந்து மஞ்சள் குளிச்சிட்டு இருக்க. போதா குறைக்கு விஜய்னு ஒரு கேரக்டர் வேற, ஒரு நடிகனை நீ பெரிய அரசியல்வாதி, பெரிய முதலமைச்சர் நீ தான் அப்படின்னு அவனை நம்ப வச்சு அவனை உன்னைய வந்து மெஸ்மரிசம் பண்ணி வச்சிட்டு இருக்க. உன் பணத்தை காட்டி அவனை உட்கார வச்சிருக்க. அவனுக்கு பணம் கொடுத்தா பல்ல காட்டுவான் விஜய். கேட்டா நான் ஊழல்ல ஒரு பைசா கூட எடுக்க மாட்டேன்னு வேற அவன் வேற பில்டப் பண்ணுவான். ஏற்கனவே எல்லா வேலையும் பார்த்துட்டாரு. வாங்கின காசை வந்து வரி கட்டல, அதுக்கு வந்து கேஸ் போட்டிருக்காங்க. வீட்டுல வருமான வரித்துறை ஏகப்பட்ட பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. அன்னைக்கும் வருமான வரித்துறை என்ன எடுத்துச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை. வெளிநாட்டுல இருந்து கார் இறக்குமதி பண்ணா அரசுக்கு வரியை ஒழுங்கா வரி கட்ட மாட்டேன். உண்மையிலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்காரு விஜய் மேலேயே. டிக்கெட் விலை 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபாய்க்கு வித்து சாமானிய தொண்டன் தலையில மிளகா அரைக்கிறது உன்னோட வேலை, ரசிகன் தலையில. இந்த எல்லா இழவையும் அதிகமா வச்சுக்கிட்டு இருக்கிற ஊழல்வாதி முதல்ல தனக்கே தானே பெரிய ஊழல்வாதியா இருந்து அடுத்தவனை பத்தி பேசுறது. அந்த மாதிரி ஆள் வந்து ஆதவ மாதிரி ஆளுங்க கையில தானே சிக்குவீங்க. அதனாலதான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் RSS அடிவரடி. அவன் தெளிவா உங்களை வந்து கூட்டு போய் 41 பேரை சாவச்சு அந்த கொலை கேஸ்ல உட்கார வச்சுட்டான். அடுத்து வந்து இப்போ வந்து நீங்க வந்து திமுகவை தீய சக்தின்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அதிமுக ஊழல் சக்தியோட ரெண்டு பேரும் செய்யறாங்க. திமுக வேடிக்கை பகுதி. இப்ப அதிமுக டின்னு கட்டுறாங்க. திருமண பக்கம்லாம் ஐடிவிங்க வந்து போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க. நீ பண்ணி கையை கட்டின்னு போய் கொடநாடு வாசல்ல நின்னதுல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் போட்டு பொழகுறாங்க. இது எதுவுமே தெரியாம அந்த எறும்பு புத்துக்குள்ள கை விட்டா என்ன நடக்கும்? எறும்பு புத்துல தெரியாம கை விட்டாலோ அல்லது தேன் கூட்டை வந்து ஒரு கல் எரிஞ்சாலோ என்ன நடக்குமோ அந்த மாதிரி அதிமுகவை வந்து நீ தொட்ட உடனே அதிமுக ஊழல் கட்சின்னு சொன்ன உடனே அடிச்சு பிரிச்சு மேயறாங்க. திருமண பக்கம் அடி. அது செல்லூர் ராஜு அவர் பேட்டி கூட, அவன் ஒரு விளையாட்டு பையங்க, அவன் வந்து அவன் ஒரு முட்டா பையன், லூசு பையன் ரேஞ்சில் பேசிட்டார். இதை தாண்டி டிடிவி தினகரன், ஏங்க முதல்ல வீட்டை விட்டு அந்தால வெளியே வர சொல்லுங்க விஜய. அவர் முதல்ல வீட்டை விட்டு வெளியே வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் எது வேணாலும் பார்க்கலாங்க. சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறதுல வேலைக்கு ஆகாதுங்க. முதல்ல வீட்டை விட்டு வெளியே வந்து அரசியல் பண்ண சொல்லுங்க. அங்க உட்காந்துட்டு அது ஊழல் கட்சி, இது அந்த கட்சி, இது இந்த கட்சின்னு பேசுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அவர் தன் பங்குக்கு பொழந்திருக்காரு. எல்லாரையுமே வந்து பகைச்சிக்கிட்டீங்கன்னா நீ யாரை வச்சு ஓட்டு கேட்ப?
ஆனா உனக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம தோக்க போறோம், அதுவும் வந்து கேவலமான தோல்வி அடைய போறோம், படுதோல்வி அடைய போறோம், டெபாசிட் மொத்தமா போக போகுதுன்னு தெரிஞ்சு நீ எலெக்ஷன்ல நிக்க போறது இல்லை. எப்படி வந்து நம்ம டிடிவி தினகரன் தேர்தலில் நிற்காம அவருடைய நம்பி இருக்கிறவங்க தேர்தலை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்க போறாரோ அதே வேலையை தான் விஜய் செய்ய போறாரு. விஜய் எந்த தொகுதியில நிக்க போறது இல்லை. அவர் அதுக்கு பதிலா அவருடைய அடிமைகளா இருக்கிற அடிவர்டிகளா இருக்கிற எல்லாரையும் களத்துல இறக்கி விட்டு நீங்க போய் உங்க காசை செலவு பண்ணுங்க, சேர்ந்து நாசமா போங்க, நான் வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு தான் செய்ய போறாரு. அதுதான் நடக்க போகுது. இப்ப இவர் போட்ட விஷயத்திலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தன் வாழ்வை அர்ப்பணித்து போராடி வருகிறார். ஆனால் அந்த கட்சியில் உள்ள 20 நபர்கள் திமுகவின் திட்டமிட்டபடி ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது, ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது என்கிற முனைப்பில் அந்த கட்சிக்குள் திமுகவினராகவே மாறி செயல்பட்டு வருகிறார்கள். அப்படி முழுக்க முழுக்க திமுகவின் ஆட்களாகவே மாறிவிட்ட 20 பேர் விசிகாவுக்குள் இருக்கிறார்கள் என்கிற பொருளில் நான் சொல்ல வந்த கருத்து, விசிகாவில் 20 நபர்கள் மட்டுமே இருப்பதாக நான் பேசிவிட்டதாக பொருள் மாறி புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. எனது பேச்சில் சொல்ல வந்த கருத்து முழுமை பெறாமல் போனதனால் அது முற்றிலும் தவறான விதத்தில் புரிந்து கொள்ளப்பட்டது. இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மிக தவறான விவாதத்தில் எனது பேச்சும் கருத்தும் திமுக சக்திகளால் திரித்து பரப்பப்பட்டு வருகிறது. டே முட்டாப்பையில ஆதவு, அறிவு கட்ட முட்டாள, நீ பேசின பேச்சுக்கு நீ சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன இழவிடா இருக்கு, என்ன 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 கன்றாவிடா இருக்கு? வீடியோ ஆதாரம் உன் வாய்ஸ்ல நீ பேசின லட்சணத்திலேயே தெளிவா இருக்கும்போது, கண்ணை திறந்துகிட்டு இருக்கும் போதே கண்ணாமூலியை தோண்டிடுவாங்கன்னு பேசிவிட்டு அந்த வேலையை அவங்க மேல பழிய போட்டுவிட்டு நீ செய்யறீடா அந்த வேலையை. அப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற மக்கள் வந்து முட்டாள்களா? அந்த வீடியோ ஆதாரம் மட்டும் இல்லாம போனா நீ என்னெல்லாம் பேசியிருப்ப? உன்னைய கரெக்டா உன் மச்சான் சொல்லியிருக்கான், நீ ஒரு 420, நீ பிராடு பைய, நீ அயோக்கிய பைய, நீ மோசடி பெருவழி, பேச்சை மாத்தி மாத்தி பேசுறவன், நீ நம்பிக்கை துரோகி. தெளிவா கரெக்டா உன்னை பத்தி வா மச்சான், உன் பொண்டாட்டியோட அண்ணன் தெளிவா சார்லஸ் வந்து கரெக்டா சொல்லியிருக்காரு. அதே வேலையை தான் நீங்க செய்யற. வீடியோல ஒண்ணு பேசுற, அந்த வீடியோல என்ன பேசுற நீ? எவ்வளவு தெளிவா எவ்வளவு அழகா நிறுத்தி நிதானமா, திருமாவளவன் நீங்க என்ன என்ன வேணா திட்டுங்க, ஆனா உங்களோட இருக்கிறது மொத்தம் 20 பேர் தான். மத்தவங்க எல்லாரும் எப்போ இங்க பக்கம் வந்துட்டாங்க. எந்த பக்கம் வந்துட்டாங்களாம்? தவெக சைட்ல வந்துட்டாங்க. இதுதான் அவனுடைய பேச்சினுடைய சாராம்சம். பச்சையா போய் சொல்றியாடா, அறிவு உனக்கு உண்மையிலே இருந்தா திருப்பி அந்த வீடியோவை நீ பார்த்திருந்தீன்னா நீ பார்க்காம எப்படி இருப்ப? ஏன்னா வாங்கின அடி அந்த மாதிரி அடி காலையில இருந்து போட்டு பொழந்து தள்ளிட்டு இருக்காங்க. இந்த அடி வாங்கின உடனே ஐயையோ நம்ம வந்து சிக்கிட்டோம், தப்ப முடியாது. ஏன்னா 4 பக்கம் அணை கட்டிட்டாங்க.
சுத்திட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த பல பேரும் இணையம் முழுக்க ஆதவை போட்டு அடி வெளுக்க ஆரம்பிச்ச உடனே நாம இனிமே எந்த பக்கம் போனாலும் நமக்கு அடி விழும், நாவை அடக்குன்னு சொல்லிட்டாங்க. அவருடைய அதிகாரப்பூர்வ IT wing பக்கத்திலேயே, விசிக்கு IT wing பக்கத்திலேயே ஆதவ் நாவை அடக்கி பேசணும், இல்லைன்னா நீ அடக்கப்படுவாயின்ற வார்த்தை வந்துருச்சு. இப்பதான் வந்து இந்த தற்குறிக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா இவனுங்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட் ஆட்டிக்கிட்டு இருப்பானுங்க. மூஞ்ச வந்து ரஃபா வச்சிருக்க மாதிரி கோவமா இருக்க மாதிரியே காட்டுவானுங்க. ஆனா கீழே பேஸ்மெண்ட் ஆடிக்கிட்டு இருக்கும், நம்ம எங்க அடி வாங்க போறோம் அப்படின்னு. இது வந்து ரொம்ப தெளிவாக இது RSS அடிவரட்டி தானே. சட்டார்னு சாஷ்டாங்கமா காலில் வந்து காய்ப்பார். இவ்வளவு பெரிய நீண்ட அறிக்கை, அதுல திமுகவை கோத்து விடுற மாதிரி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி நல்ல நைஸா திமுகவுக்கும் நீ பேசின பேச்சுக்கும் எங்கடா என்னடா இருக்கு, உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு, உனக்கு மரியாதையே கொடுக்க முடியாது நம்ம. ஏன்னா நீ பொய்யன், பித்தலாட்ட பேர் வழி, கண்ணு முன்னாடி பேசின பேச்சு. இன்னும் வீடியோ இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஏஐல திருத்தப்பட்ட வார்த்தை, ஏன் வாய்ஸே கிடையாது, ஏஐல என் வாய்ஸ் மாதிரி டப்பிங் பண்ணிட்டாங்க சொல்லுவான். நல்லா நீங்க நோட் பண்ணி வைங்க, இதையும் சொல்லுவான். இந்த மாதிரி ஆளை தான் வந்து விஜய் பக்கத்துல வச்சிருக்காரு. உருப்படுமா அந்த கட்சி? விளங்குமா விஜய்? விஜயனோட திட்டம் விளங்குமா? ஆனா விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. அடுத்தது ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இவன் அதாவது தவெக நாசமா போறதுக்கு ஆதவ் மிக முக்கிய காரணம். ஒரு படத்துல, சந்திரமுகி படத்துல வந்து வடிவேல் சொல்லுவார் நாசர்கிட்ட, அண்ணே இவன் வேணானே நமக்கு, இவன் சங்காத்த வேணானே வேணானே, நான் சொல்றேன் வேணாம், அதுதான் நடக்கும், இவன் வேணவே வேணாம் அப்படின்னு என்றைக்கு முடிவெடுக்கிற நாள்ல விஜய் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்கார கதையாகும். இன்னும் அநேக பிரச்சனைகள் வந்து விஜய் மாட்டுவார். அதனாலதான் முற்றிலும் முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி சொல்ல வந்த விஷயத்துக்கு என்னன்னா, அடுத்ததாக இந்த கட்சி வந்து நகர வாரியாக மாவட்ட வாரியாக நாங்க வந்து பிரச்சார பயண குழு ஒண்ணு போட்டிருக்கோம். அது வந்து புறப்பட போது இன்னைக்கு புறப்படுறதா இருந்துச்சு, திருவள்ளூர்ல தொடங்குறதா இருந்துச்சு, புடின்னு போயிடுச்சு. அந்த அறிவிப்பு அறிவிப்பு நின்று போச்சு. அப்படி ஒரு கூட்டம் நடந்ததாக எதுவுமே நடக்கல. ஏன்னா அவ்வளவுதான், நடக்காது. ஏன்னா இன்னும் இவர்கள் நெறிப்படுத்தப்படாமல் இருக்க. ஏன்னா தலைவர்னு சொல்லி ரெண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லிக்கிற ஆட்களுக்குள்ளே ஒற்றுமை கிடையாது. அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறான். எவன் துட்டை எவன் வந்து வசூல் பண்ணலாம், எவன் காசை எவன் பறிக்கலான்றதுலே இருக்கானுங்க. ஒரு பக்கம் புஷியானந்த் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார், இன்னொரு பக்கம் ஆதவ் செலவு பண்ற மாதிரி செலவு 10 ரூபா செலவு பண்ணிட்டு 100 ரூபா சம்பாரிச்சுட்டு இருக்காரு, 1000 ரூபா சம்பாரிச்சுட்டு இருக்காரு, வெளியில தெரியல. நிச்சயமா இவர்கள் இன்னும் பல அசிங்கங்களை சந்திப்பார்கள். எப்படிலாம் வரும் தெரியுமா? இப்போ திமுக திட்ட ஆரம்பிச்சு திமுக மெதுவா இவங்களை மென்மையான போக்கோட கடைபிடிச்சாங்க. அவங்க மேல பெரிய தாக்குதல்லாம் பண்ணல.
கண்ணியமாக முதல்வர் சொன்னார், எந்த தலைவனும் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டான்னு மிக கண்ணியமாக நடந்துக்கிட்டாரு. ஆனா அதையெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு நன்றி கட்டத்தனமா நடந்த உடனே தன்வினை தன்னை சுடும் இல்ல. அதிமுக பொறுமையா இருந்து பார்த்து எப்படியாவது வருவாரு, சரி கூட்டணியை சேர்த்துக்கிட்டு நம்மளும் ஓடுவோம்னு பார்த்தாங்க. இவர் பெரிய அறிவாளி மாதிரி தான் தான் முதல்வர்னு கனவுலே வாழறாருல, அங்க போல எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. அமித்ஷா பேச்சுக்கே அடி பண்ணல. ரைட் ஓகே போனியா போ, உனக்கு தனியா உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு, பச்சை மட்டை அடி தான் உனக்கு அப்படின்னு சொல்லி இப்போ தனியா தனித்து களம் காணுவதற்கு தயாரா இருக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு அதிமுக ஏஞ்சி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு வார்த்தை தான் சொன்னார் விஜய், ஊழல் சக்தி அப்படின்னு. தீய சக்தி ஊழல் சக்தினர். ஊழல் சக்தின்னு சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அதிமுக ஐடி விங்ல ஆரம்பிச்சு அதிமுக கேடர்ஸ்ல ஆரம்பிச்சு பொதுமக்கள் வரைக்கும் மீம்ஸ்ல போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில பிரச்சார குழு, பொதுக்குழு, பிரச்சார பயண திட்டம் விளங்குமா, உருப்படுமா? இந்த இடத்துலதான் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான முடிவுல தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அங்க வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லப்படுற புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் தனித்தனியாக சுத்தி திரிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. இது விஜய்க்கு கவனத்துக்கு வந்ததுனால தான் அப்பா ஒற்றுமையா இருங்கப்பான்னு கேட்டு பார்த்தாரு. அது விளங்கல. ஆவேசத்தை காணோம், கோபத்தை காணோம், வீராவேசத்தை காணோம். டிவிகேக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு எப்பவுமே சொல்லுவார் எல்லா கூட்டத்திலையும். போன கூட்டத்துல அந்த வார்த்தையே காணோம். ஏன்னா கள நிலவரம் தெரிஞ்சு போச்சு. களத்துல இருக்கிறது திமுகவும் அதிமுகவும் தான். எடப்பாடி பழனிசாமி 180 தொகுதிக்கு மேல பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. 234 தொகுதி தான் இருக்கு. திமுக எப்போ பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, பயண திட்டத்தை அவங்க வகுத்துட்டாங்க. ஒரு பக்கம் துணை முதல்வர் முக இவரு நம்ம உதயநிதி தனியா போக போறாரு. மகளிர் அணி மாநாடுகளை போட்டு கனிமொழி மூலமாக ஒரு பக்கம் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இளைஞரணி பிரச்சாரம், இன்னொரு பக்கம் முதல்வர் ஸ்டாலினே ஊர் ஊரா போக ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா ஊர்களையும் பிரச்சாரத்தை தொடங்கி விட்டார்கள். பூத் லெவல்ல இருக்கிற ஆட்கள் கிட்ட வீடு வீடா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்குது 60 நாள் 80 நாளுக்குள்ள ஒருத்தர் இவ்வளவு வீட்டை கார்னர் பண்ணி அங்க இருந்து ஓட்டுகளை கொண்டாந்து பத்திரமா சேர்க்கணும்ன்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இந்த எந்த கன்றாவையுமே அரசியல் புரியாம இன்னும் நட்சத்திர ஹோட்டல்கள்ல வந்து 200 பேரை கூப்பிட்டு QR கோடை வச்சுக்கிட்டு இது இருந்தாதான் உள்ள வரணும். பொதுமக்களையே சந்திக்காம மக்களுக்காக களத்துல யார் நிப்பா, நான் தானே நிப்பேனா, 41 பேர் செத்த பேர் எங்கடா ஓடி ஒளிஞ்ச, பங்கர்ல தான்டா பதுங்கி கிடந்த, அப்பெல்லாம் எங்கடா போச்சு சூடு சொரணை இல்லாதவனே அப்படின்னு உன்னை கேட்பாங்க. நான் கேட்கலப்பா, அப்படி கேட்பாங்க. மக்கள்கிட்ட போய் நின்னா நீ மக்கள்கிட்ட போக மாட்டியே, போவதற்கான வாய்ப்பே இல்லையே. நீ எப்போ மக்களை சந்திப்ப? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சமீபத்துல இன்னைக்கு ஒரு சேனலோட டிபேட்ல போய் பேசினேன், அங்கேயும் இந்த கருத்தை சொன்னேன். அவர் செயல் வீரர் கூட்டத்துக்கு வந்தார்.
அதுக்கு முன்னாடி அந்த கட்சிக்காரனை எப்ப சந்திச்சாரு? ஒரு 35 நாள் 38 நாளைக்கு முன்னாடி சந்திச்சார். மீண்டும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் செயல்வேறு கூட்டம் நடத்தினாரா? இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 30 நாள் ரெஸ்ட் எடுப்பார், பிரேக் எடுப்பார். என்ன பண்றாருன்னு தெரியாது, அப்புறம் தான் பார்ப்பாரு. அதுக்கப்புறம் ஒன்று 30 நாள் போவாரு, எலெக்ஷனே முடிஞ்சிடும், அவ்வளவுதான். நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நீ எந்த ஊருக்கு எத்தனை ஊருக்கு போவ? தமிழ்நாட்டில் மொத்தம் 234 தொகுதி இருக்கு, பல்லாயிரக்கணக்கான கிராமங்கள் இருக்கு, நூற்றுக்கணக்கான வந்து நகரங்கள் இருக்கு. இன்னும் மூஞ்சி முகமே தெரியாம இருக்க கிராமங்கள்னு சொல்றாங்க. எடுக்கப்படுகிற வருகிற சர்வேக்கள் சொல்லுகிற விஷயங்கள் எல்லாமே கிராமங்கள்ல விஜய் போய் சேரவே இல்லை, நடிகரா தான் இருக்காரு, அரசியல் தெரியல, மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. விசில் அடிச்சாங்க குஞ்சுகள், விசில் அடிச்சா கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காது. விசில் அடிச்சவொடனே குப்பை வண்டி வருதுன்னு பின்னாடி ஓடுறாங்க, மீம்ஸ் போடுறாங்க. ஏற்கனவே அந்த விசிலை வச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் தோல்வி முகத்தில் தான் இருந்திருக்காங்க, டெபாசிட் பறி போயிருக்கு. அதற்கு உதாரணம் தமிழருமணியன், அவருடைய கட்சிக்கு அந்த சின்னதான் கொடுத்துருந்தாங்க, வழங்காம போய் அவர் கட்சியை கலைச்சிட்டாரு. இப்ப அடுத்தவங்க பின்னாடி போயிட்டு இருக்காரு. இதுதான் நிதர்சனமான யதார்த்த உண்மை. ஃபைனலா சொல்ற விஷயம் என்னன்னா, ஆதவ் மாதிரி 4 பேர் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லவே மாட்டேன் நான். ஆதவ் மாதிரி ஒரே ஒரு ஆள் இருந்தா போதும், அந்த கட்சி உருப்பிடும், விளங்கிரும். ஆமாங்க, விளக்கு மாறு பிஞ்சிரும் இந்த ஒரு ஆள் இருந்தானா. ஏன்னா பூரா பொய்யா பேசி திரியிறான்ல. போராட்டங்கள்லாம் அதான் நடக்கும் போது மக்கள் திருப்பி அடிக்க போறாங்க. அடி வாங்கின பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு பின்னங்கால் பெடலை பத்து மீண்டும் அரிதாரம் பூசிக்கிட்டு நடிக்க வர போறாரு விஜய். இதான் நடக்க போகுது. ஏற்கனவே கதைகள் கேட்டு வச்சுட்டாரு, அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தெரிஞ்சிருச்சு நம்ம செருப்படி வாங்க போறோம்னு. அதற்காக தான் கையெடுத்து கும்பிட்டுருக்காரு. இப்பதான் கும்பிட ஆரம்பிச்சிருக்கார் விஜய். இவரையும் அவன் கையை தூக்கி வச்சு பேசி, இப்படி வச்சு பேசி, இப்படி வச்சு பேசி, சிஎம் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் இப்ப காணோம். ஏன்னா அடி அப்படி அடி, கொஞ்சம் நெஞ்ச அடி இல்லை, பலமான அடி. இன்னும் தான் இனிமே தான் அடி ஜாஸ்தியா வரப்போகுது. இன்னும் போக போக எல்லா பக்கத்துலும் அடி, எந்திரிச்சு அடிப்பாங்க, தலையை தூக்குனாலே அடிப்பாங்க. அப்ப எப்படி சமாளிக்க போறாருன்றது தான். ஒண்ணு, கட்சியும் வேணாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஓடி ஒளிய போறார். இல்லையா சாஷ்டாங்கமா எல்லார் காலிலையும் விழுந்துருவார். நான் தான் முன்னாடியே சொன்னல, இவர் தேர்தலில் நிற்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரொம்ப தெளிவா இருக்காரு. கண்டிப்பாக ஆதவுடைய பேச்சினுடைய அந்த விளக்கம் இருக்குல்ல, இந்த விளக்கம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பித்தலாட்ட விளக்கம்.
அடி பலமா விழுந்த உடனே சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், இதுதான் காரணம், திமுக திரித்து விட்டதுன்னு திமுக மேல பழி போட்டு தப்பிக்க பாக்குற கேவலம். இதே வேலையை தான் அந்த 41 மரணங்கள்ல இந்த கும்பல் செஞ்சுது. அதனால நீங்க ரொம்ப உஷாரா இருங்க. நாட்டு மக்கள் தெளிவா இருக்கீங்கன்றது இந்த மாதிரியான நாதாரிகளுக்கு தெரியும். தேர்தலில் மிக தெளிவாக உங்க வாக்கை அடுத்தவர் திருடாத அளவுக்கு உங்கள் வாக்கை யாருக்கு செலுத்தணுமோ சரியா அவங்களுக்கு செலுத்துங்க. அவ்வளவுதான். நாம வந்து யாருக்கும் பிரச்சாரம் பண்ண வரல. உங்களுக்கு தெரியும் யார் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்திருக்காங்கன்றது. உங்கள் வாக்கு உங்களுடைய உரிமை, அதை நீங்க சரியா பயன்படுத்துங்க. நீங்க அந்த வாக்குகளை சிதற விட்டாலோ இல்ல தேவையில்லாத இடத்தில் செய்தாலோ உங்கள் வாக்கு வீணா போயிடும். அதுதான் முக்கியம். அதனாலதான் இதை நம்ம திருப்பி சொல்றோம். ஆக உங்கள் வாக்கால் ஒரு நிலையான அரசு வரணும் ஒண்ணு, ரெண்டாவது அடிமைத்தனமான அரசு வரக்கூடாது. ரெண்டு தான் மிக முக்கியம். நிலையான அரசும் அடிமைத்தனம் இல்லாத அரசும் தான் மாநில உரிமையை காப்பாற்றும். மாநில உரிமையை காப்பாற்றுற கட்சி வந்தால் தான் நீங்களும் நானும் சுதந்திரமாக இந்த நாட்டில் தொழில் பண்ண முடியும். நேர்மையா உங்க வேலையை நீங்க பார்க்க முடியும், என் வேலையை நான் பார்க்க முடியும். அடிமைத்தனமோ ஆணவத்தனமோ திமிருத்தனமோ பணப்பெருமையோ தனி விமான பயணமோ மக்களோடு மக்கள் கலக்காத நபர்களோ எந்த காலத்திலும் எந்த அதிகாரத்துக்கும் வரக்கூடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.